Hello மக்களே, எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய். இன்று திருமண நாள், பிறந்த நாள் கொண்டாடுற எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கனாக்கா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவிலுக்கு தான் போகிறோம். தஞ்சாவூர்லேயே ரொம்ப ஃபேமஸான கோயில். தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு அடுத்து நமக்கு ஞாபகத்தில் வர்றதுன்னா அது புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவில் தான் வரும். அந்த கோயிலுக்கு தான் இன்றைக்கி போகிறோம். அதனால தான் சீக்கிரமாக கிளம்பியாச்சு. பசங்களுக்கு காலையில் டிஃபனும் ரெடி ஆகிடுச்சு, மதியம் லஞ்ச் பாக்ஸும் கட்டியாச்சு. அவங்கவுங்க ஸ்கூலில் கொண்டு போய் பிள்ளைங்களை விட்டுட்டு நான் நேராக மாரியம்மன் கோயில் வந்துட்டேன். இந்த கோயில் பார்த்தீங்கன்னாக்கா தஞ்சை நாகப்பட்டினம் சாலையில் வந்துட்டு பைபாஸில் அமைஞ்சிருக்கு. பைபாஸில் மெயின் ரோட்லேயே தான் அதோட என்ட்ரன்ஸு. மாரியம்மன் கோயில் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னாக்கா சிவபெருமானோட கோயில் இருக்குது. அங்கேயும் நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு நம்ம நேராக புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயிலுக்குள்ளே போயிட்டு சாமி கும்பிடலாம் வாங்க. கடை வீதிகள்லாம் நிறையா இருக்கும். கார் பார்க்கிங் தனியாக, டூ வீலருக்கு தனியாக கார் பார்க்கிங் பண்ணுறதுக்கு பார்க்கிங் வசதியெல்லாம் நல்லா இருக்கும். பார்த்தீங்கன்னாக்கா குளம் இப்போ வந்து பூட்டிருக்கு, ஏன் திறக்கலை அப்படிங்கிறது தெரியலை. ஒரு வேளை பராமரிப்பு வேலை நடந்துகிட்ருக்கு கோயில் ஃபுல்லாகவுமே கும்பாபிஷேகத்துக்காக. அதனால் கூட குளம்லாம் திறந்து வைக்கல அப்படின்னு நினைக்கிறேன். குளத்துலையுமே வந்துட்டு கோயில் உள்ளே உள்ள குளத்துல கூட தண்ணிலாம் இல்லை. பராமரிப்பு வேலை வந்துட்டு நடந்துகிட்ருக்கு. மாரியம்மன் கோயில்னாலே சிறப்புன்னு பார்த்தீங்கன்னாக்கா அது அங்கே உள்ள கைமுறுக்கு தான் ஃபேமஸ்ஸு. மாரியம்மன் முறுக்குன்னே சொல்லுவாங்க. இங்கே ஊரில் எங்கே கேட்டிங்கனாலும் மாரியம்மன் மாரியம்மன் கோயில் முறுக்குனாலே அது இந்த கோயில் முறுக்கு தான். ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி என்னோடய ஃப்ளாஷ்பேக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாரியம்மன் கோயிலுக்கு ஆப்போசிட்டில் உள்ள ஸ்கூலில் தான் நான் வந்து படித்தேன். பார்த்தீங்கன்னா டெய்லியும் பஸ்ஸில் வரமாட்டோம். மூணு கிலோமீட்டர் எங்கள் ஊர்லேருந்து இந்த ஸ்கூலுக்கு வரத்துக்கு மூணு கிலோமீட்டர் டெய்லியுமே நாங்கள் நடந்து தான் வருவோம். பத்து பதினஞ்சு பேர் சேர்ந்து நடந்து தான் வருவோம். சில சமயம் வீட்டில் அஞ்சு ரூபா அப்படி காசு கொடுப்பாங்க மினி பஸ்ஸில் வர சொல்லி. நாங்கள் அந்த மினி பஸ்ஸில் வர காசுக்கு கூட நாங்கள் என்ன பண்ணுவோம், இந்த முறுக்கை தான் வாங்கி தின்னுக்கிட்டே அப்படியே நடந்து மூணு கிலோமீட்டர் நடந்து போயிடுவோம். இன்றைக்கி இதுதான் என்னோடய ஃப்ளாஷ்பேக்கு. பார்த்தீங்கன்னாக்கா இங்கே நான் அர்ச்சனை பண்ணுறதுக்கு சிறப்பு வழியில் தான் போனேன். ஆனால் என்கிட்ட பைசா வாங்கலை. ஏன் அப்படின்னாக்கா இங்கே ஒரு நாலு ஊரை சொன்னோம்னாக்கா அங்கே வந்துட்டு அங்கே பைசா வாங்க மாட்டாங்க சிறப்பு பாதைக்கு. ஏன்னாக்கா வரலாற்றில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இந்த சாமி வந்துட்டு எங்கள் ஊர் எல்லையில் இருந்ததாக சொல்கிறாங்க, அப்படி தான் எனக்கு தெரியும். அதனால் எங்கள் ஊர் பேர் சொன்னேன் அப்படின்னாக்கா அவங்க சிறப்பு வழியில் வந்துட்டு காசு வாங்க மாட்டாங்க. நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு எஸ் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயில் சிலைன்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த சிலைக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா பெரிய புத்து இருக்கிறதா சொல்கிறாங்க. நான் இன்னும் பார்த்ததில்ல, நாங்கள் இந்த உருவம் தான் பார்த்துருக்கோம். ஆனால் எங்களோட மூதாதையர்கள்லாம் என்ன சொல்லுவாங்கனாக்கா இது முதல்ல புத்தாக இருந்துச்சு அப்படி தான் சொல்லி சொல்லுவாங்க.
அப்புறம் வந்துட்டு இது இந்த கோயில் எதுக்கு ஃபேமஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யாருக்காவது அம்மா போட்டிருந்துச்சு அப்படின்னாக்க அம்மா போட்டு மூணு நாள் தண்ணி ஊற்றிட்ட பிறகு நேராக ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து நைட்டு படுத்து எந்திரிச்சிட்டு சாமி நல்லா திருப்தியாக கும்பிட்டுட்டு போவாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்க குழந்த பிறந்து பதினாறு கும்பிட்றதே இங்கே தான் வந்து கும்பிடுவாங்க. நான்வெஜ்லாம் செஞ்சு இங்கே நிறையா மண்டபம் இருக்குது. கோயிலை சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய மண்டபம் இருக்குது. மண்டபத்தை பிடிச்சி நான்வெஜ் ஐட்டம்ஸ்லாம் செஞ்சு பேச்சாயி அம்மனுக்கு வந்துட்டு வச்சு வழிபட்டு அன்னைக்கு ஃபுல்லாக நைட்டு குழந்தைய அந்த கோயிலில் படுக்க போட்டு அழைச்சிட்டு காலையில் எழுந்திரிச்சு போவாங்க. அதுதான் இந்த கோயிலோட மிகப்பெரிய சிறப்பு அம்சம். பார்த்திங்கன்னா வருஷத்தில் ஒரு டைம் திருவிழா மாதிரி நடக்கும், சூப்பராக இருக்கும். ஆயிரம் ஆயிரம் விளக்கு பூஜையெல்லாம் நடக்கும், அதுவுமே அருமையாக இருக்கும். இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனீங்கன்னாக்கா மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும். கோயிலில் பணிகள் நடந்துகிட்ருக்கு. கும்பாபிஷேகம் நடக்கும்போது உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சி இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சின்னா கண்டிப்பாக வந்து பாருங்கள். அருமையான கோயில். தா சாமி வந்துட்டு நல்லா திருப்தியாக கும்பிட்டுட்டு போகலாம். இந்த வீடியோ நீங்கள் தஞ்சாவூர்லேருந்து பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஆடி மாதத்துக்கு அம்மன் கோயிலுக்கு போகாமல் ஆடி மாதம் நிறைவடையாது எல்லாரோட இல்லத்தரசிங்களுக்கு எல்லாருக்கும். அதே மாதிரி தான் ஆடி மாதம் அம்மன் கோயிலுக்கே போகலேன்னு நினச்சிட்டு இருந்தேன். கடவுள் புண்ணியத்தில் இன்றைக்கி புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயிலுக்கு வந்துட்டேன். ஆடி செவ்வாய். வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாரியம்மன் கோயில் முறுக்கை நீங்கள் சாப்பிட்ருக்கீங்கன்னா அதோட டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்த புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயிலில் நீங்கள் பார்க்கணும், தரிசிக்கணும், சாமி கும்பிடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாக்க தஞ்சாவூர் பழைய பஸ் ஸ்டாண்டு இல்லைன்னா தஞ்சாவூர் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ் ஏறினீங்கனாக்கா நாகப்பட்டினம் போகிற எல்லா பஸ்ஸுமே இங்கே ஸ்டாப் நிற்கும். அப்படி இல்லைன்னா அம்மாப்பேட்டை, நீடாமங்கலம் அப்படிங்கிற பஸ்ஸில் நீங்கள் ஏறினீங்கனாலும் மாரியம்மன் கோயிலில் இறங்கிக்கலாம். மினி பஸ்ஸும் நிறையா அவைலபிள் இருக்குது. Thanks for supporting me.